வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. சிறந்த சமூக சேவைக்கான விருதினை சென்னை காரப்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் உணவு தயாரிக்கும் நிறுவனரும் சமூக ஆர்வலருமான டாக்டர் எம் பி மனோகரனுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. குளோபல் பல்கலைக்கழகம் சார்பில் சென்னையில் நடைபெற்ற விழாவின் போது காரப்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் உணவு தயாரிக்கும் நிறுவனத்தின் உரிமையாளரும் மற்றும் சமூக ஆர்வலருமான எம் பி மனோகரன் நல்முறையில் சமூக பணியாற்றியதற்காக நீதிபதி வெங்கடேசன் அவர்களால் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. டாக்டர் மனோகரன் கடந்த பத்து ஆண்டுகளாக சமூக சேவை செய்து வருகிறார். கொரோனா காலகட்டத்தில் தான் வசிக்கும் பகுதியில் உள்ள ஏழை மக்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள், காய்கறி போன்ற அத்தியாவசிய தேவைகளை செய்து வழங்கியுள்ளார். அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணம், அவர்களுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள் சொந்த செலவில் வழங்கி வருகிறார். முதியோர்களுக்கு தேவையான மருந்து பொருட்களை தனது சொந்த செலவில் வழங்கிக் கொண்டு வருகிறார். அப்பகுதியில் உள்ள பூங்காக்களில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை பராமரித்துக் கொண்டிருக்கின்றார். சாலையோரம் வசிக்கும் மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கி சிறப்பாக பணியாற்றியதை பாராட்டி Global Human Peace University Virtual Institute கழகம் சார்பில் சென்னை மயிலாப்பூரில் பாரத் வித்யா பவனில் நடந்த விழாவில் எம் பி மனோகரனுக்கு மாண்புமிகு நீதிபதி டாக்டர் கே வெங்கடேசன் கௌரவ டாக்டர் பட்டத்தை வழங்கி வாழ்த்தினார். விழாவில் முன்னாள் சிறப்பு கமிஷனர் சம்பத்குமார், மனித உரிமை கமிஷன் உறுப்பினர் மோகன்தாஸ், சிஆர்பிஎஃப் ஆய்வாளர் சேகர், முன்னாள் டெப்டி கமிஷனர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இச்செய்தி குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.